வசமாக வந்து மாட்டிக்கிட்டாங்க நம்ம அஞ்சலி வந்து. கௌதமுடைய ஃபைலை வந்து அழகாக வந்து திருடி வந்து ஏதோ ஒன்று பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் வந்து நம்ம அஞ்சலி வந்து ஒரு வேலை வந்து பண்ணிட்டாங்க. அது என்ன வேலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம அஞ்சலிக்கு வந்து என்ன கொழுப்பு இருந்தால் வந்து கௌதமுடைய ஆல்பம் எல்லாத்தையுமே வந்து எடுத்து வந்து பார்த்துட்ருப்பாங்க. அதுலேயும் வந்து ஒரு ஃபோட்டோ, 2-3 ஃபோட்டோ வந்து ஆட்டியை போட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த ஃபோட்டோ வந்து எடுத்து அப்படியே வந்து ஏதோ ஒன்று பண்ணுறதுக்காக வந்து பிளானை பண்ணிட்டாங்க. நம்ம எஸ்எஸ்கே கிட்ட கொடுத்து இது வந்து இந்த ஃபோட்டோ வச்சு ஏதாச்சும் ஒன்று பண்ணிடணும் நம்ம கௌதமை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை போட்டுட்டாங்க. சரி ஓகே, பிளானை போட்டவங்க வந்து சும்மாவாக இருப்பாங்க? கண்டிப்பாக வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. எப்படியும் வந்து பிளானை போட்டவங்க வந்து அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்க போகிறாங்க. சரி, பண்ணவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கௌதம் இவன் தான் ஒரு புதிய ஒரு ரவுடியை வந்து இறக்கி கௌதம் வந்து போட்டு தள்ளணும், அதுக்கு வந்து கௌதமுடைய ஃபோட்டோ வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கௌதம் ஃபோட்டோ வந்து ஆல்பத்துலேருந்து வந்து நம்ம அஞ்சலி வந்து எடுத்துட்டாங்க, ஆட்டிய போட்டாங்க எப்படியோ தேடி. அதே சமயத்தில் வந்து நம்ம இலக்கியா வந்து உள்ளே வராங்க. எதுக்காக உள்ளே வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் வந்து ஒரு ஃபைல் வந்து மிஸ் பண்ணிட்டேன் நான், வீட்டிலே இருக்குது, இன்றைக்கி வந்து அதனுடைய ப்ரெசன்டேஷன் வந்து இருக்குது, அதை வந்து நான் வந்து பண்ணி ஆகணும், எனக்கு வந்து டிரைவர் அனுப்பிச்சி விட்றேன், டிரைவர்கிட்ட வந்து அந்த ஃபைலை வந்து கொடுத்து விடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கௌதம் வந்து சொல்கிறாரு. சரி ஓகே, சொன்ன உடனே நம்ம இலக்கியா இருந்துட்டு சும்மா இருப்பாங்க. ஐயோ நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் வந்து கொடுத்துட்றேன், நான் டைமுக்கு வந்து அந்த ஃபைல் வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம இலக்கியா வந்து சொல்கிறாங்க. சொன்னதுமே வந்து நம்ம இலக்கியா வந்து என்ன பண்ணுறாங்க, நேராக கிச்சனில் இருந்து அப்படியே வந்து அழகாக வந்து பெட்ரூமுக்கு வந்து வராங்க. பெட்ரூமில் வந்து பார்த்தா தான் தெரியுது அஞ்சலியோட சுயரூபம் வந்து அங்கே வந்து வெளியே தெரிஞ்சிட்ருக்கு. நம்ம பெட்ரூமில் வந்து இப்போ என்ன பண்ணுறா, இவளை வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம இலக்கியா வந்து நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம அஞ்சலிக்கு வந்து தெரிய வந்துடுது. என்ன தெரிய வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்ன இது இலக்கியா வந்து இங்கே வராளே, இலக்கியா வந்தால் இங்கே வந்து நம்ம பண்ண பிளான் எல்லாமே வந்து கொலாப்ஸ் ஆகிடுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டுட்ருக்காங்க. அப்படி என்ன பிளான் வந்து போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம இலக்கியாவுக்கு வந்து ஒரே சந்தேகமாக இருக்குது. சரி ஓகே, என்ன தான் பண்ணாலையும் வந்து வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கே எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ தான் வந்து ஜெயிலுக்கெல்லாம் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து தேவையில்லாத ஒரு கேஸுக்கு வந்து போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கௌதமை பிடிச்சி உள்ளே போட்டாங்க. அதுலேருந்து எல்லாத்தையுமே வந்து வெளியே வந்தார் நம்ம கௌதம் வந்து. எது பண்ணாலே வந்து என்னெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுடா, நீ ஏகப்பட்ட கேடினா நான் அதுக்கு மேலே கேடிக்கு மேலே கேடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கௌதம் வந்து சொல்லிட்டாரு. சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த ஃபைல் வந்து நம்ம கௌதம் கிட்ட வந்து வருமா வராதா, அது முக்கியமான ஒரு ஃபைல் அப்படின்னு வேறு சொல்லி சொன்னார். அந்த ஃபைல் முக்கியமான ஃபைலை வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு இது வந்து கேள்வி தான். அந்த ஃபைல் வந்து கண்டிப்பாக வந்து அஞ்சலி வந்து ஆட்டி போட்டு இங்கே எதுவும் ஃபைல் இல்லையே அப்படின்னு வந்து சொல்ல போகிறாங்க நம்ம அஞ்சலி இருந்துட்டு. அதுக்கப்புறம் இலக்கியா வந்து நான் எந்த ஃபைலையும் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அஞ்சலி வந்து சொல்ல போகிறாங்க. இங்கே தாண்டி கௌதம் வந்து வச்சுட்டு போனார், அந்த ஃபைல் எங்கடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம இலக்கியா வந்து பல வாரத்தை கன்னத்திலே ஒன்று நாட்டிங்க அரைகிறாருங்க. சரி ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து தட்டிட்டு போங்க. Bye bye, see you, tata.